வணக்கம். சந்திரன் துரோணாச்சாரி ஐயாவுடைய பதிவு ஒரு நல்ல பதிவாக அமைந்துள்ளது. மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்தது. ஐயா சந்திரனுக்கும் பிரம்மஸ்ரீ ஐயா பிரகாஷ் ஐயாவுக்கும் நன்றிகள். அந்த பதிவுகளுடைய தொடர்ச்சியாக இந்த பதிவு அமைந்துள்ளதாக இருக்கிறது. அடுத்து தியானத்தை பற்றி மேலும் விரிவாக விளக்கும்படி பிரம்மஸ்ரீ பிரகாஷ் ஐயாவை வேண்டிக் கொள்கிறேன். ஐயா
வணக்கம். குருவே துணை. ஆத்ம நமஸ்காரம்.
நமஸ்காரம் ஐயா.
அனைத்தும் அன்பு உள்ளங்களுக்கும் ஆத்மா சகோதர சகோதரிக்கும் என் அன்பான வணக்கங்கள். போன பதிவில் உண்டான சில தகவல்கள் உங்களுக்கு தெரிவித்தேன். அவர் ஆத்மா சகோதர சந்தன துரோணாச்சாரியார் அவருக்கும் அவர் கேட்ட கேள்விக்கு அதுக்குள்ள பதிலும் போன எபிசோடில் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருந்தேன். என் அன்பு சகோதரர் சந்தன துரோணாச்சாரியாருக்கு என் ஆத்மானந்தமான வணக்கங்கள். இந்த பதிவை அதுக்கு பிறகு இப்போ தொடர்கிறது. இந்த பதிவில் மீண்டும் சில சிறு சிறு விஷயங்கள், ஏன்னா பல பேர் எனக்கு மின் அஞ்சல் வழியாக பல கேள்விகள் கேட்டிருந்தீங்க. பிறகு எனக்கு தொலை தொலைபேசி வழியாக கூட நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. உங்களோட ஆர்வம், உங்களோட ஆன்மீக தாகத்தையும் நான் உணர்ந்தேன். அதில் மிக மிக சிறப்பான வரவேற்பு பெற்று இருந்துச்சு இந்த போன எபிசோடில். அதுக்கு உங்களுக்கெல்லாம் என்னோட ஆத்மானந்தமான வணக்கங்கள். அடுத்து இந்த பதிவில் நாம் என்ன பேச போகிறோம்னா தியானத்தை பற்றி. மீண்டும் அந்த தியானத்தை பற்றி நிறைய பேர் எனக்கு கேள்வி கேட்டாங்க. அனைவரும் அந்த தியானத்தை தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலாக இருந்தீங்க. இன்னும் அடுத்து எல்லாரும் கேட்டிருந்தீங்க, வழி நடத்த கேட்டிருந்தீங்க. அதனால இந்த தியானத்தை பற்றி சில தகவல்கள் இன்னும் கொஞ்சம் தெளிவாக இன்னும் கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு விளக்குகிறேன். சரி, போன தடவை நான் உங்ககிட்ட பேசுகிறப்ப சொல்லியிருந்தேன், தியானம் என்பது எதுக்குன்னு. தியானம் என்பது நம்மளே அறிவதற்கு, தன்னை தானே தியானிப்பது தான் தியானம் என்பது போன எபிசோட நான் அவங்க பேசியிருந்தேன். அந்த தன்னை தானே எப்படி அறிவது? ஏன்னா தன்னை அறியாமல் வேறு எதுவுமே நம்ம அறிய முடியாது. எது அறிந்தாலும் அது பொய்யாக போய்விடும். நீ கேட்கும் எந்த விஷயமும் எல்லாம் பொய்யாக மாறிவிடும். உன்னையை தவிர வேறு இந்த உலகத்தில் அனைத்துமே பொய்யான விஷயம்தான். மெய் என்பது நீ மட்டும்தான். உன் ஆத்மா சுரூபம் மட்டுமே மெய்யான ஒரு விஷயம். அந்த ஆத்மாவே அறிவதுதான், அந்த ஆத்மாவை உணர்வதுதான் ஆன்மீகம். அதுதான் தியானம். தன்னை தியானிப்பது. தன் ஆத்மா என்பது எல்லாரும் படிச்சிருக்கோம். இந்த ஆத்மாக்கு அழிவில்லை, இறப்பில்லை, அது எப் எப்போதும் நித்தியமாக சிரஞ்சீவியாகவே இருக்குது என்பது அனைத்து மக்களுக்கும் இந்த உண்மை தெரியும்.
நிறைய ஆன்மீகவாதிகள், நிறைய இந்த யோக நிலையில் இருக்கவங்க, ஞான நிலையில் இருக்கவங்க, நிறைய பல பல தியான மார்க்கத்தில் இருக்கவங்க, இது அடிப்படை அனைத்தும் ஆன்மீகவாதிக்கும் இது அடிப்படை தெரியும். ஆத்மாக்கு அழிவில்லை, அது நிலையானது, அதுக்கு இன்பம் துன்பத்துக்கெல்லாம் அப்பால் பட்டுதான் ஆத்மா. அப்படியேற்ற ஆத்மா தான் நீங்க. அப்போ உங்களை நீங்களே தியானிப்பது தான் தியானம், உங்களை நீங்களே அறிந்து கொள்வது தான் தியானம். அதுக்கு எது தடையா நிற்கிது? ஏன் அனைவரும் இன்னைக்கு அவங்க அவங்கள அறிய முடியாம இருக்கு? நம்ம பல வழிமுறைகளை அறிஞ்சிருப்போம், பல விஷயத்தை அறிஞ்சிருப்போம், போன எபிசோட் சொன்ன மாதிரி தான். ஆனா உங்களை யாருன்னு கேட்டால் யாருக்கும் தெரியல. ஆத்மா என்பது ஒரு வார்த்தையால சொல்லிடுறோம். ஆனா உண்மையிலே உங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உண்மையிலே நீங்க அதை அறிஞ்சுக்கிட்டீங்களா? இல்லை. நம்ம ஏதோ ஒரு வழிமுறையில ஒரு பூஜைகளோ ஒரு புனஸ்காரமும் செஞ்சுட்டு இருக்கோம். இது அனைத்தும் எது கேட்டால் இது அனைத்தும் நம்மள அறிவதுக்குள்ள மார்க்கம் தான். எந்த பூஜையும் தப்பு கிடையாது, எந்த வழிமுறையும் தப்பு கிடையாது. அனைத்தும் தன்னை உணர வைக்கிறது ஒரு வழிமுறை தான். அப்படி இருக்கிற அந்த விஷயத்தை ஆனா எத்தனை பேர் அதை உள்ள இருக்க உள்பொருளை கண்டீங்க? நீங்க செய்கின்ற அந்த பூஜையில் இருக்க அர்த்தங்கள், நீங்க சொல்லுகின்ற மந்திரத்தோட அர்த்தங்கள் எதுக்காக பண்றோம்? இந்த விசாரணை பண்ணீங்களா? இல்லை. சொன்னாங்க நான் செய்யறேன், இத்தனை வேலை பூஜை சொன்னாங்க நான் செஞ்ச பூஜையை, இப்படி மந்திரம் சொல்ல சொன்னாங்க நம்ம சொன்னோம். ஆனா இதை சொல்றதுனாலயோ இதை செய்யறதுனால நமக்கு என்ன மாற்றம் உண்டாச்சு? அப்ப அடிப்படை ஒரு பக்தி நிலை உண்டாச்சு. அந்த பூஜை புனஸ்காரம் செய்யறப்ப உங்களுக்குள்ளே ஒரு பக்தி, இறைவன் இருக்கிறான்னு ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை உருவாச்சு. அது மூலியமா பக்தி உருவாயிடுச்சு. அந்த பக்தி மூலியமாக நம் நல்லதே செய்யணும், தீய பழக்கங்கள் இருக்கக்கூடாது சொல்லி நம்ம முன்னோர்கள் அழகாக அந்த பூஜை விஷயத்திலையும் புனஸ்காரம் புனஸ்காரம் விஷயத்திலையும் நம்மளுக்கு உபதேசிருக்காங்க. அப்ப எல்லாமே நம்மளை உணர வைக்கிறது ஒரு மார்க்கம் தான். கடவுளை உணரணும், கடவுளை அடையணும், கடவுளிடம் ஒன்று சேரணும் என்பதுதான் இந்த ஆன்மீகம். அப்படி இருக்கிறப்ப நீங்க செய்கின்ற அனைத்தும் மந்திரங்களும் அதுல இருக்க பொருள் அர்த்தமும் எல்லாம் உங்களை பத்தி தான் பேசுது, உங்களை தான் சுட்டி காட்டுது. மீண்டும் மீண்டும் உங் நீங்க வந்த வழியை தான் சுட்டி காட்டுது. அதுதான் மந்திரத்தில் இருக்கு உள்பொருள் அர்த்தமே. நீங்க இறைவனோட ஐக்கியமாகணும். இறைவனோட ஐக்கியமா இருந்தா நீங்க வழிபடுற அந்த விக்கிரங்களோ இல்ல படங்களோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வழிகாட்டிய, அதாவது உங்க பக்தி உருவாக்குறதுக்காகவும் ஒரு நம்பிக்கை உருவாக்குறதுக்காக தான் கொடுக்கப்பட்டது. ஆனா யாருமே அந்த விக்கிரத்தோடையோ இல்ல அந்த படத்தோட ஐக்கியம் ஆக முடியாது. ஏன்னா நம்ம ஐக்கியமாவது இறைவனிடம் சொல்லி தான் நம்ம ஐக்கியமாவதுக்கு தான் வழிமுறையை கையாண்டுட்டு இருக்கோம். அப்படி இருக்க இறைவனோட ஒன்று சேரனா இறைவன் எங்க இருக்கிறார்? அடுத்த கேள்வி, இறைவன் எங்க இருக்கிறார்?
இறைவன் இருக்கிற நித்திய சுரமா இருக்கிற அந்த இறை பரம்பொருளை எங்க இருக்கிறாரு? அவர் எங்க இருக்க தெரிஞ்சாதானே நாம் அவரோட இரண்டரை கலக்க முடியும், ஒன்று சேர முடியும். அப்ப காலகாலமா நம்ம பூஜை பண்ணுங்க எல்லாமே பக்தியை வளர்க்க சரிய கிரியை நான் சொன்ன மாதிரிதான் சரிகிற அடிப்படை தேவை. இதெல்லாம் மனதை ஒரு பக்குவப்படுத்துறதுக்கும் ஒரு நிலைப்படுத்துறதுக்காக தான் அந்த சரிய கிரியை. இப்ப இந்த சரிய கிரியிலிருந்து அடுத்து மூணாவது ஞான மார்க்கத்துக்கு நம்ம வரோம். அதாவது சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். ஒரு குரு மூலியமாக செய்த இவ்வளவு செஞ்ச இந்த சரிய கிரியை இதில் ஒரு அர்த்தம் பொருள் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறப்ப நீங்க உணரப்படுவீங்க. அதாவது இது அனைத்துமே நமக்குள்ள இருக்க விஷயத்தை தான் சுட்டி காட்டுறாங்க, நமக்குள்ள இருக்க விஷயத்தை தான் மந்திரமாக வெளிப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட விஷயத்தை ஞான மார்க்கத்துல உங்களுக்கு போதிக்கப்படுது. அனைத்தும் உன்னை பத்தி தான் பேச வந்திருக்கோன்னு. அப்ப ஞான மார்க்கம் என்பது விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறோம். ஞான மார்க்கத்துல மட்டும்தான் விசாரம் என்பது ஒன்று உண்டாகும். விசாரணை பண்ண, நான் யார், எதுக்கு வந்திருக்கேன், அந்த மந்திரத்துல பொருள் எல்லாமே என்ன சொல்ல வருது என்பது ஒரு விசாரம் ஆரம்பிக்குது. நான் இன்னைக்கு சொன்ன மாதிரி ஓம் என்ற பொருளே, அந்த ஓம் என்பது அகர உகர மகர இணைந்தாதான் பிராணம் மந்திரம், பிராணம் பொருள், பிராண ஒளி. இந்த பிராண ஒளி எங்கிருந்து விளங்காது, அது உமக்குள்ளே இருந்துதான் அந்த ஒளி வெளிப்படும். அப்ப அந்த ஓமி உனக்குள்ளே தான் ஒளித்து வெளிவருது. அந்த ஓமி இருக்கிற வரைக்கும் தான் நீ உயிரோட இருக்க. அது இல்லைன்னு சொன்னா, பிராணம் பொருள்னு சொன்னா எந்த மூச்சு காத்தும் இங்க இருக்காது, நம்ம ஜட பொருளா இருப்போம்னு இது போன எபிசோடும் உங்கள்கிட்ட பேசின விஷயம். இப்போது நீங்க அந்த உயிர் மொழிய, உயர்ந்த ஒளிய நீங்க அறிய வேண்டும். என்கிட்ட பல பேர் இந்த தடவை மின் வாட்ஸ்அப் மூலியமாக நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. ஐயா, நான் இப்ப இப்படியெல்லாம் வழிபட்டு இருக்கேன், இத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கேன், என் பதிவை கேட்ட பிறகு உங்களுக்கு ஒரு திருப்பம், ஒரு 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 தெளிவு உண்டாயிடுச்சு சொல்லி என்கிட்ட நீங்கள் நிறைய பேர் எனக்கு தொலைபேசி வழியாக பேசுனீங்க, வாட்ஸ்அப் மூலியமாக எனக்கு தகவல் அனுப்பியிருந்தீங்க. அப்போ அப்போது நான் உணர்ந்தேன், நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியறதுக்காக விரும்புகிறாங்க, நல்ல ஆன்மீக சிந்தனையோடு இருக்காங்க. ஆனால் சரியான போதகனால இவ்வளவு காலம் அவங்க ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க, அடுத்த படிக்கு அவங்களால செல்ல முடியல. இப்போ அதுக்கு தான் இந்த பதிவை நான் போட்டேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்போ நான் ஒவ்வொரு இதும் தனித்தனியாக சொல்லிட்டு இருந்தால் எனக்கு நேரம் போதாது, அதனால இந்த பதிவை நான் உண்டாக்குறேன். அன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன், ஓம் என்ன பொருளை எப்படி சொல்லுன்னு. ஓ, இந்த ஓம் என்ன பொருள் மூச்சை உள்முகமாக வாங்கணும். இந்த ஓ இது உள்முகமா வாங்குறப்ப மிக நிதானமாக, மென்மையாக, தன்மையோட, எந்த சிந்தனை வெளியுள்ள சிந்தனை இல்லாம ஒரே சிந்தனையோட ஒரே நோக்கத்தோட உள்முகமாக அந்த ஓம் சொல்றப்ப உள்முகம் உங்களே நீங்க திரும்பி பார்க்க வேணும். உங்க கண்களை மூடிக்கொண்டு உள்முகமாக நீங்க எடுக்கிற அந்த ஒளியை அப்போது உங்களுக்கு தெரியும், உங்களை மூச்சு காத்து தொப்புள் இருந்து மேலே ஏறுவது நீங்க கவனிப்பீங்க. அது மிக நிதானமாக கொண்டு வந்தீங்க சொன்னா நீண்ட நேரத்துல உங்க சுவாசத்தை மேல் நோக்கி இழுப்பீங்க. இதை தான் வாசி யோகம் என்று சொல்வார்கள். இதுதான் வாசி யோகம். அப்ப இது அடிப்படை. நான் இப்ப உங்களுக்கு வெளித்தோட்டத்துல உங்களை அடிப்படை முதல் படியே சரியா இருக்கணும். அப்ப உங்களுக்கு உள்முகமாக நீங்க அந்த ஓம் என்ன மந்திரத்தை உள்முகமாக சொல்றப்ப உள்முகமாக சுவாசம் மேலே ஏறும், மேலே கொண்டு போகணும். ஓ அங்க போயிட்டு முடிக்கிறீங்க. அப்ப உங்க சுவாசம் மேலே போனாரோ சுவாசம் பத்தாத குறைய உண்டாகும். ஏன்னா கீழே இருந்து மேலே ஏறுது சுவாசம். மீண்டும் சுவாசத்தை இறக்கி ஆகணும். அந்த அந்த ஓம் சொல்றப்ப அந்த உம் சொல்றப்ப அதை அப்படியே விடுங்க. அப்படியே எங்க கொண்டு போனீங்களோ அங்கே விட்டுருங்க, உம் விடுங்க. அப்போ உங்க மூச்சு இழுத்து விட்ட சம சமத்துவத்துக்கு வருவீங்க. மீண்டும் ஒரு ஆழமான மூச்சு இல்லாட்டி முதல் தடவை உங்களுக்கு மூச்சு தடுமாற்றம் உண்டாகும். அப்ப மீண்டும் அது செய்யுங்க. இப்படி ஒரு ஐந்து தடவையோ பத்து தடவை செய்யறப்ப உங்களுக்கு எது தடையா இருந்துச்சோ, மனம் சதா காலமும் நம்ம எந்த பூஜை செஞ்சாலும் சரி, எந்த தியானம் பண்ணாலும் சரி, பல பேர் என்ற சொன்ன ஒரு விஷயம், நிறைய சிந்தனை அலைகள் வந்துகிட்டு இருக்கு. எப்போ நடந்த விஷயம் தான் உட்கார இடத்துல தான் நிறைய வெளிப்படுது. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட உட்காந்து நம்மளால இறைவனை பிரார்த்திக்க முடியல, தியானம் பண்ண முடியல, பல எண்ணங்கள் தோண்டிக்கிட்டு இருக்கு. அப்ப முதல்ல நம்மளோட எண்ணம் தான் நமக்கு தடையா நிக்கிது. பதிவுகள் லட்சம் கோடிக்கணக்கான பதிவுகள் நம்ம சிரசில் இருக்கு. அப்ப இந்த பதிவு இருக்கிறப்ப இதெல்லாம் வெளிப்படும். அப்ப நம்மளால கவனிக்க முடியாது, நம்மளால சரியான பிரார்த்தனை செய்ய முடியாது. அப்போது இந்த மாதிரி நான் சொல்லி கொடுத்த இந்த முதல் தீட்சை, இது ஒரு வகை தீட்சை. இது முதல் தீட்சை, ஓம்கார தீட்சையை பல பேர் பல வகையில சொல்லியிருப்பாங்க. ஆனா சத்தியமானது எல்லோரும் அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு பயிற்சி. யாருக்கும் எந்த உபாதைகளும் உண்டாகாது, இதனால எந்த பாதிப்பும் உண்டாகாது. இது அனைவருக்கும் தெளிவு தான் உண்டாகும். தன் மனதை ஒரு நிலைப்பாட்டு கொண்டு வரத்துக்கு ரொம்ப சுலபமான ஒரு வழி. அதனால தான் நம்மளுக்கு அந்த ஓம் என்ன மந்திரம் முதல் மந்திரம். ஏன்னா அதுதான் உயிர் மூச்சு. முதல்ல உயிர் மூச்சு தான் நீ என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும்.
அதுக்கு பிறகுதான் எல்லாமே. உயிர் இல்லாட்டி எதுவுமே நீ அறிந்து கொள்ள முடியாது. அப்ப அந்த உயிரை வணங்க தெரியணும். தன்னை தானே வணக்கத்துக்குரியவனா ஆக்க வேண்டும். அப்ப தன்னை தானே உள்ளுக்கு வணக்கத்துக்குரியவன் யாரு கேட்டால் உங்க சுவாசம், உங்க பிராணம் சக்தி, உயிர் மூச்சு சொல்லுவார்கள். இதை அறிந்து கொள்ள வேண்டும். இது அறிந்ததான் நீ யார் இந்த அறிந்தாதான் உன் தலைவனை அடையலாம். ஏன்னா இந்த உயிர் வந்த இடம் எங்கன்னு கேட்டால், இந்த ஆத்மா வெளிப்பட்ட இடம் கேட்டால் பரமாத்மா. இந்த அறிவு எப்படி வெளிப்பட்டு சொன்னால் பேரறிவிலிருந்து வெளிப்பட்டுச்சு. அப்ப இந்த பேரறிவு தான் இறைவன் சொல்றோம். இந்த பேரறிவு தான் பரமாத்மா சொல்றோம். இந்த பேரறிவு தான் சதாசிவம் சொல்றோம். இந்த பேரறிவு தான் பிரம்மம் சொல்றோம். எல்லாம் ஒரே பொருளை தான் குறிக்கிறாங்க. அங்கிருந்து வெளிப்பட்டு தான் இந்த ஜீவாத்மா அங்கிருந்து வெளிப்பட்டது. எல்லாம் ஒரே பொருள் தான், அங்கிருந்து வெளிப்பட்டு தான் ஜீவாத்மா சொல்றோம் நம்ம. அப்ப இறைவன் யாரு கேட்டால் நம்ம உள் ஓடுகின்ற இந்த சுவாசம் கதி, இந்த சுவாசம் மூச்சு பிராணசக்தி, இது முதல்ல இருக்கணும் நம்மளுக்கு. இது ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் நம்ம ஆரோக்கியத்தோட சிந்திக்க முடியும். இந்த பிராணசக்தியை உணர்ந்து உணர்ந்து போனால் அப்பதான் உங்களுக்கு குரு உள்ளுக்கு தெளிவான சிந்தனை வரப்போ, அதான் குரு நான் அன்னைக்கே சொன்ன போனேன் எபிசோட்ல. அப்ப இந்த இந்த குரு உங்களுக்கு வெளிப்படுவாரு. அடுத்த படி எப்படி இட்டு செல்வது இந்த குரு வழிகாட்டுவார். அது அடுத்த அடுத்த படிகள் உங்களுக்கு வெளிப்படும். இப்ப முதல்ல கொடுத்த பயிற்சியை தொடர்ந்து நீங்க செய்யுங்க. புரியலையா நீங்க எனக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை தொலைபேசிலையோ நீங்க தகவல் கொடுக்கலாம்.